திருச்செந்தூர் திருநெல்வேலி நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள மணத்தி என்ற சிறிய கிராமம் கபடி விளையாட்டுக்கு பெயர் பெற்றது. இந்த கிராமத்திலிருந்து ஏராளமான கபடி வீரர்கள் உருவாகியுள்ளனர். இந்திய கபடி அணிக்காக விளையாடிய கணேசன் இந்த ஊரை சேர்ந்தவர். மெய்ஞானபுரமும் கபடி விளையாட்டுக்கு புகழ் பெற்றது. கால்பந்து விளையாட்டுக்கு தூத்துக்குடி மாவட்டம் பெயர் போனதாகும். மாநில அளவில், தேசிய அளவில் பல்வேறு கால்பந்து வீரர்களை உருவாக்கியுள்ளது. தூத்துக்குடி ஃபோர்ட் டிரஸ்ட் கால்பந்து கழகம், நாசரேத் டிரஸ்ட் கால்பந்து கழகம், காயல்பட்டினம் யுனைடெட் ஸ்போர்ட்ஸ் கிளப் போன்றவை பிரசித்தி பெற்ற கால்பந்து அணிகள். இந்த மாவட்டத்தில் பல்வேறு நகரங்கள் ஆண்டுக்கு ஒரு முறை அகில இந்திய அளவில் விளையாட்டு போட்டிகள் நடத்துவது வழக்கம். மணப்பாடு அழகிய கடற்கரை கிராமம். கடல் சறுக்கு போட்டி நடத்த இந்தியாவிலேயே மிக சிறந்த கடற்கரை. கடல் ஒரு பகுதியில் ஆர்ப்பரிக்கும், மற்றொரு பகுதி அமைதியாக இருக்கும். எனவே நீர்.